வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்காக ஒரு விசேஷமான உரையை எடுத்துக்கொண்டு வந்துள்ளோம். பகவத்கீதை என்பது வெறும் ஒரு ஆன்மீக நூல் மட்டுமல்ல, அது வாழ்க்கை வழிகாட்டும் ஒரு நவீன மாபெரும் மனதளவியல் நூல். இன்று நாம் பார்க்கப் போவது மாணவர்களுக்கு, பெற்றோர்களுக்கும் தொழில்முனைவோர்களுக்கும் இந்த பகவத்கீதையில் என்னென்ன பயன்கள் உள்ளன என்பதைக் குறித்து. இது உங்கள் நாளை மாற்றக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். பகுதி 1. மாணவர்களுக்கான கீதையின் பாடங்கள். கர்மண்யே வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன். இந்த ஸ்லோகம் இன்று ஒவ்வொரு மாணவரும் மனதில் வைத்து வாழ்க்கையை வாழ வேண்டிய முக்கியமான உபதேசம். மாணவர்களின் வாழ்க்கையில் முக்கியமான 5 பாடங்கள். தன் கடமையை செய்வதில் முழு கவனம் செலுத்து. பலனை குறிக்கேட்டுச் செய்யாதே. பரிசோதனை என்பது பயமுறுத்தும் விஷயம் அல்ல, மனதின் நிலையை மதிப்பீடு செய்யும் அளவை. ஒத்துழைப்பு, பொறுமை மற்றும் தன்னம்பிக்கை இவை கல்வியில் வெற்றி பெறும் முக்கிய கருவிகள். தோல்வியை கூட ஒரு கற்றல் அனுபவமாக பார்க்கும் மனப்பாங்கு. பகுதி 2. பெற்றோருக்கான கீதையின் அறிவுரை. பெற்றோர்கள் என்றாலே ஒரு பிள்ளையின் முதல் குரு. இந்நாளில் பெற்றோர்கள் கற்றல் அழுத்தம், ஒப்பீடு, எதிர்பார்ப்பு மற்றும் சமுதாய அழுத்தத்தில் அகப்பட்டு விடுகிறார்கள். பகவத்கீதையின் மூலமாக பெற்றோர் செய்ய வேண்டியவை: பிள்ளைகளுக்கு சுயத்தன்மை வளர செய்ய இடம் கொடு. சுய தர்மே நிதனம் ஸ்ரேயே பரதர்மோ பயாவக. தனது தர்மத்தில் நிலைத்திருப்பதே சிறந்தது. உங்கள் பிள்ளையின் தனிச்சிறப்பை புரிந்து கொண்டு அவர்களது திறனுக்கேற்ப வழிகாட்டுங்கள். பயத்திலிருந்து வழிகாட்டாமல் விழிப்புணர்வில் இருந்து வழிகாட்டு. வாழ்க்கை ஒரு போட்டி அல்ல, வளர்ச்சி ஒரு பயணம். அன்பும் கட்டுப்பாடும் சமநிலையில் இருக்க வேண்டும். பிள்ளைகள் தவறு செய்தாலும் தப்பு நீங்கள் தவறு என்று அல்ல, அது ஒரு கற்றல் வாய்ப்பு. பகுதி 3. தொழில் முனைவோர் மற்றும் தொழில்முறை நபர்களுக்கான பாடங்கள். தொழில்முறை வாழ்க்கை என்பது எப்போதும் அழுத்தம், போட்டி, எதிர்பார்ப்பு, தோல்வி, வெற்றி என நுட்பமான அம்சங்களைக் கொண்டிருக்கும். பகவத்கீதையில் இருந்து தொழில் முனைவோர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான 7 விஷயங்கள். 1. நேர்மையான செயல்பாடு. காமியங்கள் இல்லாமல். யதா பிரவருத்திர்பூதானாம் ஏன சர்வமிதம் ததம். தொழில் என்பது பணம் மட்டுமல்ல, ஒரு அறநெறி அடிப்படையிலான செயல்பாடு ஆக இருக்க வேண்டும். 2. தொலைநோக்கு எண்ணம், விஷன். கீதை நேரடி பலனை நோக்காமல் நீண்டகால நோக்கை நோக்கி செயல்படச் சொல்கிறது. ஒரு பெரிய நிறுவனம் உருவாக நீண்ட காலத்திற்கான ஒழுக்கமும் பொறுமையும் தேவை. 3. நேர்மையான தலைமை அண்ட் ஊக்கமளிக்கவும். சங்கம் தியக்வா தனம் சி கர்ம. தொழிலாளர்களை மட்டும் பயன்படுத்தாதீர்கள், நம்பிக்கையுடன் இணைத்துக் கொள்ளுங்கள். அவர்களது மேல் உங்கள் கருணையும் வழிகாட்டுதலும் வேண்டும். 4. நிலைத்த மனப்பாங்கு, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். சமத்துவம் யோகம் உஸ்யதே. வெற்றியிலும் தோல்வியிலும் சமமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நிறுவன தலைவர் என்றால் உங்கள் மனநிலை உங்கள் குழுவின் சக்தியாகும்.
5. தன்னிலை அறிதல், ஸ்வாட் அனாலிசிஸ். கீதையின் பார்வையில் ஆத்ம விஸ்வாசம், தன்னம்பிக்கை. ஆனால் அதே சமயம் தன்னிறைவு அடையாமல் இருக்க கற்றுக்கொள். தான் யார், என்ன செய்ய முடியும், என்ன தேவை, இவை தெளிவாக இருக்க வேண்டும். 6. மாற்றத்தை ஏற்கும் திறன். விகார் சுகதுக்கேஷு. தொழில்நுட்பம், சந்தை நிலை, மக்கள் மனநிலை இவையெல்லாம் மாறும். மாறுவதற்கு தயங்காதீர்கள். மாற்றமே வளர்ச்சிக்கு தூணாகும். 7. தியானம் அண்ட் மன நிம்மதி. பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்கிறார், மனதை கட்டுப்படுத்தும் ஒரே வழி பாகபத்தியம், தியானம், பக்தி. ஒரு தொழில் முனைவோராக நீங்கள் உங்கள் மன அமைதியை பராமரிக்காவிட்டால் உங்கள் முடிவுகள் குழப்பமாகிவிடும். பகுதி 4. கீதையின் மூலமான வாழ்வியல் சிந்தனைகள். இந்த மூன்று பிரிவுகளுக்கும் பொதுவாக பகவத்கீதையின் முக்கியமான சுருக்கமான பாடங்கள். நாளையதை நினைத்து பயப்படாதே. அற்புதமான மன அமைதி தரும் பணிக்காகவே செயல், பதவிக்காக அல்ல. சுய முன்னேற்றத்திற்கு உன் எண்ணங்கள் தூண்டல் தரட்டும். இரக்கம், பொறுமை, சமத்துவம், ஒருவரையும் உயர்த்தும் மனப்பாங்கு. தன்னம்பிக்கை, தன்னிலை அறிதல் மற்றும் தீவிர முயற்சி வெற்றிக்கான மூன்று தூண்கள். பகுதி 5. கீதையின் அடிப்படையில் ஒரு நாள் வாழ்வதற்கான திட்டம். கீதையின் போதனையை உங்கள் நாளில் ஒரு நாளாவது இடம் கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையே மாற்றமடையும். காலை 10 நிமிடம் தியானம். நான் என்ன செய்யப் போகிறேன் என்று என சிந்தி. மதியம். உங்கள் செயல்களில் நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறீர்களா என்பதை சோதனை செய். இன்றைய உங்கள் செயலில் பலன் குறித்த ஆசை இருக்கிறதா? அதை மாற்ற முயற்சி செய். மாலை. நான் என்ன கற்றேன் இன்று என்று பதிவேடு. உங்கள் மனதிற்கு என்ன அமைதி அளிக்கிறது என்பதை நோக்கி செயல்படு. நண்பர்களே, பகவத்கீதையை ஒரு புராண நூல் எனவே மட்டும் பார்க்காதீர்கள். இது ஒவ்வொரு மனிதனுக்கும், மாணவனாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும், ஒரு நிறுவன தலைவராக இருந்தாலும், தன்னிறைவு, நற்குணம், விழிப்புணர்வு மற்றும் செயல்முறையில் தெளிவை வழங்கும் ஒரு ஜீவநூல். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மாயாஜால புத்தகம் அல்ல, ஆனால் மாற்றத்தை உண்டாக்கும் மனநிலை வழங்கும் மார்க்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? பகவத்கீதையின் எந்த பகுதி உங்களை அதிகம் தொட்டது என்பதை கமெண்டில் எழுதி பகிருங்கள். இந்த வீடியோவை உங்கள் மாணவ நண்பர்களுடன், பெற்றோர்களுடன் மற்றும் வேலைப்பளு அதிகமான நண்பர்களுடன் பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். தொடர்ந்து இப்படி ஆழமான வாழ்க்கை பயணங்களை நம்முடன் பகிர்வதற்காக நன்றி. ஹரே கிருஷ்ணா.